ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். மானிடர்க்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள், புலப்படுத்துவார்கள். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார். உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்.
ஆண்டவரின் பார்வையில் விலையேற பெற்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சியில் உங்களுடன் சிறிது நேரமும் சிறிது சிந்தனையும் பகிர்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் 145ஆம் பாடல். இப்பாடல் மற்ற திருப்பாடல்களை விட ஒரு சில தனி சிறப்பு வாய்ந்தது. என்ன சிறப்பு என்று பார்ப்போம் வாருங்கள். இத்திருப்பாடலிற்கு முன் வருகின்ற திருப்பாடல் அனைத்தும் கடவுளிடம் மன்றாட்டுகளை எழுப்பும் திருப்பாடல். உதாரணமாக உதவிக்காக மன்றாட்டு, மாலை மன்றாட்டு, பாதுகாப்புக்காக மன்றாட்டு என மன்றாட்டுக்களை எடுத்துரைக்கும் திருப்பாடல். ஆனால் இத்திருப்பாடலிற்கு பின் வருகின்ற திருப்பாடல் அனைத்தும் கடவுளை போற்றி பாடப்படும் திருப்பாடல்கள். எவ்வாறெனில், அரசராம் கடவுள் போற்றி, எல்லாம் வல்ல இறைவன் போற்றி, மீட்பராம் கடவுள் போற்றி, இப்படி கடவுளை மட்டுமே போற்றி பாடப்படும் திருப்பாடல்கள். 145ஆம் திருப்பாடல்களில் ஆரம்பித்து 150 வரை அனைத்தும் கடவுளை போற்றும் பாடல்கள். இது தனி சிறப்பு வாய்ந்ததல்லவா? இதற்கு பின் என்ன தனி சிறப்பு என்று பார்ப்போம். இரண்டாவதாக, இத்திருப்பாடல் ஒரு சில திருப்பாடல்களுடன் தொடர்புடையது. உதாரணமாக திருப்பாடல் எண் 9, 10, 25, 111. இப்படி கடவுளின் இரக்கத்தையும் கடவுளிடம் கொண்டுள்ள உறவையும் தொடர்ந்து கூறும் பகுதிகளில் இத்திருப்பாடல்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது. இத்திருப்பாடலில் வருகின்ற எல்லா வசனமும் எப்பொழுதும் கடவுளை நோக்குவேன் என்றும் எப்பொழுதும் உமது பெயரை போற்றுவேன் என்றும் எடுத்துரைக்கிறது. உதாரணமாக, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன், உம் செயல்களை எடுத்துரைப்பேன். கடைசி வசனம் வரை, இத்திருப்பாடலில் வருகின்ற கடைசி வசனம் வரை, என் வாய் கடவுளின் புகழை அறிவிப்பதாக, திருப்பெயரை என்றும் போற்றுவதாக என்று வசனத்திற்கு வசனம் இத்திருப்பாடல் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடப்படும். இது இன்னொரு சிறப்பு. அடுத்த சிறப்பு என்னவென்றால், இது மிகவும் சுவாரஸ்யமானது.
இந்த திருப்பாடல் நம் அனைவரின் வாழ்விலும் தொடர்புடையது. தினமும் நாம் நமக்கே தெரியாமல் இத்திருப்பாடலுடன் வாழ்கின்றோம், இத்திருப்பாடலை தியானிக்கின்றோம், இத்திருப்பாடலுடன் இறைவனை புகழ்கின்றோம். எப்படி? திரு அவையின் உயர்ந்த பலி, திரு அவையின் உயர்ந்த ஜபமான திருப்பலியில் நாம் தினந்தோறும் இணைகின்றோம். இணைந்து கடவுளை போற்றி அவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். இத்திருப்பாடல் திருப்பலியுடன் இணைந்தது. திருப்பலி நிறைவேற்றும் போதெல்லாம் நாம் இத்திருப்பாடலை தியானிக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். எவ்வாறு? ஏதாவது சிந்தனை வருகிறதா? கண்டுபிடித்து விட்டீர்களா? இறை இயேசு கற்பித்த ஜெபம்தான் இந்த திருப்பாடல். இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கும் பொழுது இறை இயேசு கற்பித்த இறைவேண்டல் இத்திருப்பாடலில் மறைமுகமாக வருகின்றது. எவ்வாறு? இத்திருப்பாடலில் வருகின்ற வசனங்களில் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்ற ஜெபம் மீண்டும் மீண்டும் சொல்லப்படும் பொழுது இத்திருப்பாடல் நமக்கு அவரை போற்றுவதற்காகவும் அவரை புகழ்வதற்காகவும் மறைமுகமாக வழிகளை ஏற்படுத்துகின்றது. இதை நாம் நமக்கே தெரியாமல் தினமும் பயன்படுத்துகின்றோம். நமது தனி ஜபத்தில் பயன்படுத்துகின்றோம், ஜபமாலைகளில் பயன்படுத்துகின்றோம். இப்படி நமக்கே தெரியாமல் இத்திருப்பாடல் நம்முடன் தினந்தோறும் வாழ்வில் இணைந்திருக்கின்றது. இது என்ன ஒரு சிறப்பு! இதை நாம் தமிழ் இலக்கியத்திலும் பார்க்கலாம். இப்பொழுது நாம் இறையியலில் பார்த்தோம். இதையே தமிழ் இலக்கியத்தில் பார்த்தோம் என்றால் இரண்டடி வெண்பாக்களில் திருவள்ளுவர் கூறுவார், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார் என்று ஒரு குறள் உண்டு. விளக்கம்: பிறவி பெருங்கடலை, அதாவது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை பிறவி பெருங்கடலை இறைவன் திருவடிகளை பற்றுவோர், அதாவது இறைவனுடன் இருக்க விரும்புவோர் மட்டுமே இக்கடலை கடக்க முடியும். இறைவன் திருவடிகளை பற்றாதோர், இறைவனை நினையாதோர் இக்கடலை கடக்க முடியாது என்று இன்னும் மிகுதியாக கூறியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இறைவன் மீது அன்பு கொண்டுள்ளோர் மட்டுமே வாழ்வை வெல்ல முடியும் என்று. இறையரசு, இறையாட்சி இவை அனைத்தும் எங்கோ உள்ளது அல்ல. மனிதன் வாழ்வில் கடைபிடிக்கப்படும் இறை விழுமியங்கள், மனித விழுமியங்கள், அன்பு, அமைதி, சமாதானம், அடுத்தவர்களுடன் கொள்ளும் உறவு, இவைதான் இறையாட்சிக்கு வழிவித்திடும். இவ்வழியில் மனிதர்கள் நடக்கும் பொழுதும், இவ்வழியில் மனிதர் மற்றவர்களை நடக்க வைக்கும் போதும் இறை ஆட்சி உயிர் பெறும், வலு பெறும். ஜெபம்.
நல்ல மேய்ப்பனாம் எம் இறைவா, உமது சித்தம் மண்ணுலகில் நிறைவேறுவதன் மூலம் விண்ணரசு மனிதர்களுடைய உள்ளத்தில் தோன்றி இறை தாகத்தை ஏற்படுத்துவதாக. இதன் மூலம் இறை சித்தத்தினால் நாங்கள் வழி நடத்தப்பட்டு நிறைவான மகிழ்வான வாழ்வு அடைவோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.